ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே, இன்னைக்கு கண்டென்ட் வந்து நம்ம நேராக போகலை, நேராக போகாமல் சென்னை பாலாஜினோட கண்டென்ட் தான் இன்னைக்கு. இன்னைக்கு சென்னை பாலாஜினை வந்து நமக்கு வீடியோவாக அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க வாட்ஸ்அப் மூலியமாக. அது மூலியம் வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட சேலஞ்சை பற்றின ஒரு வீடியோ தான். சேலஞ்சோட வாழ்க்கை வரலாறு அவர் சொல்கிறாரு. நேராக வீடியோக்குள்ள போயிடலாம்.
பாலாஜி என்னோட சேலஞ்சோட வாழ்க்கை வரலாறு பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். அதனுடைய இது வந்து இருபத்தி இருபது இன்ச்சுக்கு ஒரு ஒன்பது இன்ச்சு ஒன்பது இன்ச்சு கால் இருக்கு. இதுக்கு இது நல்ல ஹைட்டு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ஹைட்டு, அறுபத்தி ரெண்டு இன்ச்சு லென்த் இருக்கு. இது நல்லா வந்து ஒரு ஐசூம் பிளட் லைனோட குட்டி. இது இது வந்து ஏன் சேலஞ்சு பேர் வச்சிருக்குன்னா, இது வந்து ஒரு அன்பீட்டன், யாரும் பீட் பண்ண முடியாதுன்ற மாதிரி இருக்கிற ஒரு பிரீடு எனக்கு தெரியும். அதுக்காக தான் இதுக்கு சேலஞ்சுன்னு பேர் வச்சேன். ஒரு வித்தியாசமான பேராக இருக்குங்க. அது போல அது பேர் தகுந்த போல அது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. அந்த என்ன குட்டி போட்டிருக்கு, ஒரு இருபது இருபத்தஞ்சு குட்டி போட்டிருக்கு இது வரைக்கும். எல்லாமே பேர் சொல்ற மாதிரி குட்டிங்க தான். அந்த குட்டிகளை பற்றி நான் வந்து ஒவ்வொரு குட்டியாக நான் சொல்றேன். இந்த வீடியோவில் ஒன்றா உங்களுக்கு வரும், அதை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப பெரிய சைஸ் மேல் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பெரிய மேல் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பிக்கஸ்ட் மேல் இன் இந்தியா மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ப்ரீடிங், செல்ஃப் ப்ரீடிங் தான். இது வந்து எக்ஸ்ட்ரா இதெல்லாம் நேச்சுரல் இது. அதே மாதிரி இது வந்து ஆர்கானிக் தான் தவிர கெமிக்கல்ஸ், மெட்டீரியல், மினரல்ஸ் இதெல்லாம் எதுவும் தரதில்லை. இந்த மாதிரி வளர்றது தான். ரொம்ப அன்பா பாசமாக இருக்கும் என்கிட்ட. இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒயிட் டைகர், இது சேலஞ்சோட அப்பா. இது வந்து பத்தொன்பது ஒன்பது காது இருக்கு. இவன் வந்து ஐசூமோட பையன். இவன் வந்து ஒரு நல்ல பேர் எடுத்தவன். இப்போ பார்க்கறது தான் ஐசூமு சேலஞ்சோட தாத்தா. இவன் வந்து ரொம்ப பேர் எடுத்தவன். இவன் இருபத்தி ரெண்டு ஒன்பது. இப்போ நீங்க பார்க்கறது வந்து சேலஞ்சோட ஃபர்ஸ்ட் பையன் பெப்சி. பெப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு ஒன்பதரை காது இருக்கு இப்போ. இவன் வந்து இப்போதைக்கு வந்து கேரளா இருக்கான். உவிஸ் வாங்கி போயிட்டு அங்க வயநாடு யாருக்கே கொடுத்துருக்காரு. அங்க ப்ரீடிங் இருக்கு, நல்ல பேர், நல்ல ரிசல்ட்டோட இருக்கு. இதுக்கு வந்து பெரிய ஒரு கதையே இருக்கு. இங்கிருந்து நாகர்கோவில் போச்சு. நாகர்கோவில் போயிட்டு ஒரு பெரிய விஷயங்கள் நடந்தது. அதை பார்த்து எல்லாம் மிரண்டு போனாங்க பக்கமான வந்து. அது போல ஒரு நல்ல பேர் எடுத்தது. இது பார்க்கும்போதே இது குட்டியே ஒரு அஞ்சு கிலோ வெயிட்ல பிறந்திருந்தது. ஒரு அஞ்சு மாசத்துல பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு எட்டு கார் வந்துச்சு. இது ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் காராக இருந்தது. நல்ல ஒரு இது. இப்போ வந்து பார்க்குறது ரெண்டாவது சண்டை சண்டை. இது வந்து ஐசூமோட white zoom, sorry white zoom white zoom பேர் இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு ஒன்பது கார் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்ல இருக்கு. நம்ம தாஹான்னு சொல்லிட்டு ஐகர் தான் அவர் குஜராத் கொடுத்துருக்காரு. இப்போ நீங்க பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒயிட் டைகர். இது சேலஞ்சோட பையன், மூணாவது பையன். இது நம்ம வந்து கேரளாவோட நம்ம நண்பர் ஷக்கீர் பாய் கொடுத்தேன். அவர் ரொம்ப நல்லா வளர்ப்பாருன்னு சொல்லி அந்த தம்பி ரொம்ப பெரிய ஒரு லீடர் அவரு. அவருக்காக கொடுத்தேன். அவர் நல்ல பேர் போர்டு அதை வச்சிருக்காரு, நல்ல ரிசல்ட் இருக்கு, நல்லபடியாக வச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா நிறைய குட்டிங்க போட்டிருக்கு. அவர் பண்ண நல்லா பெருமை இருக்கு, நல்ல பேர் எடுத்திருக்காரு. எனக்கும் பெருமை, அவருக்கும் பெருமை, இந்த லைனேஜுக்கும் நல்ல ஒரு பெருமை, நல்ல பெருமையை சேர்த்து கொடுத்தது. அவர் நான் நல்லபடியாக வச்சுக்கணும்னு கேட்டாரு, அதே போல அவர் கொடுத்தேன். ரொம்ப நல்லா அந்த ரிசல்ட்டை வந்து அவர் வச்சிருக்காரு. அதனால நீங்க வந்து அப்படியே இருந்தா பார்க்கலாம். வந்து அவருக்கு நல்ல பேர். இப்போ நீங்க பார்க்கறது வந்து பிளாக்பெரி. பிளாக்பெரின்றது வந்து இதோட நாலாவது பையன். இவன் வந்து ஒரு பத்தொன்பதுக்கு எட்டரை இதான் காது இவனுக்கு. ஃபுல்லா டெக்னாலஜியில இருந்தான், நல்லா பஞ்ச் பேஸு. இதுவும் கேரளாவில் தான் இருக்கு. நாகர்கோயில் கொடுத்தோம். நாகர்கோயில் கொடுத்தோம்னா அது வந்து கேரளாவுக்கு போயிருக்கு. கேரளா வந்து நல்ல பேரோட இப்போ அது ஆகிட்டு இருக்கு. இது வந்து நாற்பத்தஞ்சு வயது. இப்போ நீங்க பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் வைக்கல, இது ஒரு குட்டி. இது நம்ம ராஜி வீட்டில் பிறந்தது. ராஜி வீட்டில் பிறந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்வின் கிட்ட கொடுத்தோம் நாகர்கோயிலில். ராஜி கொடுத்தாரு. அங்கே போயிட்டு எட்வின் கிட்ட இருந்து அதுக்கப்புறம் ஷஜீர் வாங்கி ஹைதராபாத் கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு எட்டரை அந்த மாதிரி காது இருக்கு. நல்ல பேரோட இருக்கு. இப்போ குஜராத்ல இருக்குன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. நான் ஹைதராபாத் தான் கடைசியாக போச்சு. அது வரைக்கும் எனக்கு நல்லா கிளியராக தெரியும். இப்போ எங்க இருக்குன்னு தெரியல. நான் பத்து பில்டிங்ல இருக்கு, அந்த விஷயம் எனக்கு கிளியராக தெரியும். ஒரு நல்ல டெம்பர் காதை பாருங்க, எல்லாமே அதனுடைய நைனேஜ் மேல எல்லா இதுவும் இருக்கும். இது வந்து ராஜியில பிறந்த குட்டி தான். இது சேலஞ்சோட குட்டி, இது அடுத்த குட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதுக்கு எட்டு காது இருக்கு. இது வந்து புங்கனூர்ல ஒரு ஃபார்ம்ல இருக்கு. புங்கனூர்ல கொடுத்துருக்கோம். இப்போ நீங்க பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி வந்து நாங்கள் வந்து மூக்கன் பேர் வச்சிருக்கோம். இது வந்து ஆக்சுவலா நல்ல ஒரு பிரீடு. பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஜாதி பிரீடு போலவே இருக்கும். அதனால இது வந்து வளர்த்துட்டு இருந்தோம். சரி, இது என்னன்னா இது வந்து ஒரு அட்வான்டேஜ் வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தா காலோட அகலம் அவனுக்கு பத்தலை. அதே மாதிரி முகத்துல ஃபேஸ் வந்து நான் நினைச்சபடி வரல. ஏன்னா அதனால என்ன பண்ணிட்டோம், இதை வந்து இங்கிருந்து நான் வாஜித் பாய் அவர் ஹைதராபாத் அவர் கொடுத்தார். அவர் வந்து ஜல்சலா கோட் ஃபார்ம் கொடுத்தாரு. ஜல்சலா கோட் ஃபார்ம் போய் ரொம்ப நல்லா ஃபேமஸாக இருந்தது. அங்கெல்லாம் பீடிங் ஆச்சு, வாஜித் பாய் எல்லாம் பீடிங் ஆச்சு. இப்போ இன்னும் குஜராத்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து நீங்க பார்க்கறது வந்து ராமன் லக்ஷ்மணன். இவங்க அடுத்து சேலஞ்சர் பசங்க. இவங்க எல்லாம் டெக்னாலஜி ரெண்டு பேருமே. இவங்க வந்து ராமன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இருபத்தி ரெண்டுக்கு ஒன்பது கால் இருக்கு. அவன் வந்து கல்கட்டாவில் இருக்கா, இப்போ கல்கட்டாவில் ஒருத்தர் கொடுத்துருக்கோம். இவன் வந்து லக்ஷ்மணன், இப்போ நீங்க பார்க்கறது வந்து லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் வந்து கோலா டிஸ்ட்ரிக்ட்ல ஒருத்தர் கொடுத்துருக்கோம். இவனுக்கு வந்து பத்தொன்பது பதினெட்டுக்கு எட்டு தான் கால் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கால் குறைவு, நல்லா பஞ்ச் பேஸ்ல இருக்கான். நல்ல ரிசல்ட். இது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் ஆட்டம் போட்டால் வெள்ளை கலர்ல குட்டி போடும், பிரவுன் கலர் ஆட்டம் போட்டால் பிரவுன் குட்டி போடும். அதே மாதிரி இப்போ நீங்க பார்க்கறது ராம். ராமுக்கு தான் என்ன சொல்லிட்டு ராம் வந்து இருபத்தி ரெண்டுக்கு ஒன்பது கால் இருக்கு. இது வந்து இப்போ கல்கட்டாவில் இருக்கு. கல்கட்டாவில் நல்ல ஒரு பேரோட இருக்கு, பெரிய பேர் இருக்கு அங்க இருக்கு.
உனக்கு வந்து ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சக்தின்னு சொல்லிட்டு குமார் பாண்டோட பொண்ணு, அதுக்கு பிறந்தது இது. அது ஜெட்நாசிங்கிறதுனால இந்த ரெண்டு குட்டியுமே வந்து ஜெட்நாசியாக போடும். சேலஞ்சோட இதை பொறுத்த வரைக்கும் ஜெட்நாசியில் போட்டால் நாசியில போடும். அப்படிலாம் போட லைட்டாக ஒயிட் இருந்தாலும் அது ஒயிட் இல்லை அப்படிலாம் அந்த மாதிரி தான் குட்டி போடும். ஆனால் எந்த குட்டி போட்டாலுமே அது வந்து தரமாக குட்டி போடுறது. ஒரு கிடானா பொதுவாக சில குட்டிகள் நல்லா போடும், சில குட்டிகள் கொஞ்சம் சுமாராக இருக்கும். பட் இது போடுறது எல்லாமே வந்து ரொம்ப தரமான குட்டிங்க. நீங்கள் பார்க்குறது வந்து லக்ஷ்மணன் தான். லக்ஷ்மணா வந்து பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடி கார்கார் மீட்டிங்கு. அப்போ வந்து என் பையனோட அது விளையாடுறது, வீட்டில் விளையாடுறத பார்த்து பார்க்குறீங்க. ஒரு அஞ்சு மாதம் குட்டியாக இருக்கும்போது இவனை கொடுத்துட்டோம். அங்கே வந்து பெங்களூர்ல, அதாவது பெங்களூர் சொன்னா வந்து கோலாரில் இருக்கான். கோலார் டிஸ்ட்ரிக்டில் நல்ல பேரோட கோலாரில் இருக்கான். சந்தோஷ் அப்படின்ற ஒருத்தருக்கு தான் கொடுத்தோம். அவர் வந்து நல்லா வளர்த்துருக்கார். இது சேலஞ்சோட அடுத்த பையன். இது வந்து ஒயிட் ஹார்ஸ். இப்போதான் இவங்க தான் கரெக்டாக என்னோட ப்ரீடிங் டைம். இது வந்து இருபத்தி ரெண்டுக்கு எட்டரை இன்ச்சு இருக்கு, நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு உயரம். இன்னும் பல்லே போடாத, இப்போதான் பல்லு போட்டிருக்கு. இப்போ வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சு உயரம் இருக்கு. இது வந்து நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு. நல்ல குட்டிக்கு போட்டிருக்கு. ஒரு இருபது குட்டிக்கு மேலே போட்டிருக்கு. நல்ல தரமா எல்லாமே ஒயிட்ல அப்ளாக்ல தான் இருக்கு. எந்த நாசியில் ஆறில் போட்டாலும் சரி, இதில் போட்டாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் தான் குட்டி போட்டிருக்கு. நல்ல பஞ்சோட நல்ல காலோட குட்டி போட்டிருக்கு. இந்த லைனோட அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த இந்த குட்டிங்களுக்கு ஒட்டுக்கால் வரவே வராது. எங்க லைன்ல வந்து ஒட்டுக்கால் வந்து வரவே வராது. இது வந்து சேலஞ்சோட அடுத்த பையன் நானி. இவனுக்கு வந்து இருபதுக்கு ஒன்பது கால் இருக்கு. இப்போதான் ரெண்டு பள்ளிக்கணும். இவன் வந்து இப்போ கரெக்டாக பீடிங் இருக்கான். இப்போ வந்து ஒரு ஒரு மாசம் முன்னாடி தான் வந்து நம்ம சேலஞ்ச் வந்து இறந்து போச்சு. அதோட நினைவாக வந்து நம்ம வச்சிருக்கோம். இன்னொரு தம்பி இருக்கான். என்னோட தம்பி இதே மாதிரி ஒருத்தன் நாசிங் டைப்ல இருக்கான், அவனையும் வச்சிருக்கோம். இப்போ நீங்க பாருங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆடுகள் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எங்கள் ஆடுகள் வந்து நீங்க கடைசி ஒரு பையன் இருக்கான்னு சொன்ன பாருங்க. மூணு மாசம் குட்டி அங்கே இருக்கு பாருங்க. இப்போ காட்டுறான் பாருங்க, தெரியுது பாருங்க வீடியோல. அந்த நாசி முண்டா வந்து அவன் இன்னும் பேர் வைக்கல. அவன் வந்து கடைசி பையன், சேலஞ்சோட கடைசி பையன், அவனையும் நாங்கள் வச்சிருக்கோம். இது வந்து புஜ்ஜி, ரோசியோட பொண்ணு. இது வந்து ரோசி, இதான் ரோசி, இந்த புஜ்ஜியோட பையன் தான் இவன். நீங்க பார்க்குறது இந்த சின்ன பையன், மூணு மாசம் குட்டி. நானி, அந்த கடைசியில் இருக்கிறவன் நானி. எல்லாம் வந்து தடை சாப்பிட்டுருக்காங்க. இது வந்து இப்போ ஃபார்ம் நாங்கள் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஏலகிரி ஹில்ஸ் பக்கத்தில் நேச்சுரலாக வளருன்றதுக்காக அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அங்கே இது எல்லாமே வந்து இயற்கையாக காற்றோட்டமாக நல்ல தழைகளை சாப்பிட்டு இருக்கு. இந்த ஊரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் பிரீட் ஆடு. இதை வந்து அதில் வாழ்ந்து ஒரு குட்டியை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சிக்காக எடுத்து எடுத்துருக்கோம். அது நல்லபடியாக குட்டி போட்டிருக்கு. அந்த ரிசல்ட் நான் தனியாக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா அகரன் இவன் பேர். இவன் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஒன்பது கால் இருக்கு.
ஒரு எட்டரை டைம் இருக்கும், ஒன்பதுல எட்டரை டைம் தான் இருக்கு. இவன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையெல்லாம் கொடுத்துருக்கோம். இவன் நல்ல ஒரு பேரோட போரோட இருக்கான், நல்ல குட்டி போட்டிருக்கு. இவனோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இஜாலியோட கலர். இது இந்த black and white brown mixing. இது அதாவது ஒயிட் தான், சாரி பிளாக் சொல்லிட்டேன், white and light brown mixing. Pure white தான், ஃபுல் குலாபி தான் இருக்குது. நான் உங்களுக்கு அதுக்காக உங்களுக்கு அதை சொன்னா பார்த்தா புரியாது. பாருங்க, மூணு மாசத்துல மூன்றரை மாசத்துல என்ன உயரத்துல இருக்காங்க பாருங்க, அது அம்மா உயரம் சரிங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மாசத்துல நூறு கிலோ மேலே வளர்ந்துரும் இதெல்லாம். இது பாருங்க, இப்போ வந்து இவன் மூணு மாசத்துல இருக்கிற வீடியோ தான். இந்த வீடியோ எதுக்காக காட்டணும்னா அவன் ஃபேஸ் பாருங்க, குலாபி தெரியும். அவனுடைய வாழ வரைக்கும் பார்த்தீங்கன்னா குலாபி தான். பாருங்க, ஃபேஸ் தெரியுங்களா குலாபி? இந்த இந்த மாதிரி கலரும் குலாபி வருங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ காட்டுறேன். இது வந்து ஒரு இப்போ பாருங்க, பின்னாடி வந்து வால் பகுதியெல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குலாபி தான். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு ஸ்பெஷல் கலர் இது. அதுக்காக தமிழ்நாட்டில் சென்னையெல்லாம் கொடுத்துருக்கோம். நம்ம நண்பர்கிட்ட தான் இருக்கு. அங்கே நல்லபடியாக அது ப்ரீடிங் ஆகிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு மூணு மூணு வயசு ஆகும். இவன் வந்து லிட்டில் டைகர். இவன் வந்து ஹைதராபாத் கொடுத்தோம். ஹைதராபாத் தாகான்னு சொல்லிட்டு அவர் என்னோட நண்பர் அவர் கொடுத்தார். அவர் அங்கேருந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் கொடுத்தாரு. குஜராத் வந்து நல்லா ப்ரீடிங் ஆகி நல்லா அங்கே இருக்கு. ஆமாம், தாகா வந்து ஹைதராபாத் ஒரு ரெண்டு வருஷம் வச்சிருந்தாரு. அங்கிருந்து அப்புறம் அவர் வந்து குஜராத் கொடுத்தாரு. குஜராத் நல்ல பேரோட புகழோட இருக்கு. இது ஒரு நல்ல பேர் எடுத்த ஒரு இது. இது வந்து இருபதுக்கு ஒரு ஒன்பது கால் இருக்கு. பத்தொன்பது பத்தொன்பதுக்கு எட்டு இருந்தது, நல்லா வளர்ந்துருக்கு. அது வந்து இப்போ ஒரு ஏழு மாசம் குட்டியாக நான் கொடுத்தோம். இந்த ஸ்டேஜ் தான் கொடுத்தோம் அதை. அதுக்கடுத்து அங்கே போய் வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு. இவனும் நல்ல ரிசல்ட் உள்ள ஒரு கிடா தான். ஹைதராபாத் குஜராத்தில் இருக்கிற மினி நிறைய குலாபிக்கு இது வந்து தந்தையா இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அது சொல்றாங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் இது வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது அந்த ப்ளூ பேர்ல இருக்கு, அங்கே இருக்கு, வேற பண்ணைகள் இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா அப்லாக் ஆர்ட்ஸ் பேர். இவன் வந்து பாம்பே கொடுத்துருக்கோம். இவன் நான் தரும்போது பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு எட்டு, இப்போ காது வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஒன்பது காது இருக்கு அவனுக்கு. இவன் வந்து நாங்கள் நிறைய பேர் சொன்னோம், இது வந்து நல்ல ஒரு லைனு, இது வந்து எடுத்துக்கோங்க, இது வந்து குலாபியில் குட்டி போடணும்னா சில நண்பர்கள் பேசும்போது இந்த தலையில கிரவுண்ட் பார்த்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. சரி பரவாயில்லைன்னு சொல்லிட்டு பாம்பேல நண்பர் ஒருத்தர் நம்ம ஹைதராபாத்ல வந்து நண்பர் இருக்காரு, அவர் மூலியமா வந்து பாம்பே கொடுத்தோம். பாம்பேல வந்து அது நல்ல பேரோட புகழ் இருக்கு. அது மாதிரி நான் போட்டு ஃபார்ம் அவர் பேரு.
இது வந்து ஒரு இது ஒரு கிடா, ஒரு பன்னெண்டு மாச குட்டி. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் குவாலிட்டி உள்ள ஆடு. அந்த ஆடு பிறந்த குட்டி இது. இந்த குட்டி பார்த்தீங்கன்னா பத்தொன்பதுக்கு எட்டரை காது இப்போதைக்கு இந்த இந்த வீடியோ பன்னெண்டு மாசத்துல. இது வந்து சரி ஹைதராபாத்துக்கு இது கொடுத்தோம். இது எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு இதுவும் நல்ல ரிசல்ட்டோட தான் இருக்கு. இது வந்து மீடியம் குவாலிட்டி ஆடு. ஒரு ஆடு வாங்கி நம்ம தமிழ்நாட்டில் தான் ஒரு ஆடு வாங்கி அதை கிராஸ் பண்ணி அதை பிறந்த குட்டி இது. அது யூபி ஜமுனாபாரியோட கிராஸ் வந்து இந்த ஆடு. அதில் எப்படி குட்டி போடுன்னு பார்த்தா அது தரமான குட்டி போடுது. அதே மாதிரி உயரம் பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச்சு உயரம் அந்த இந்த பன்னெண்டு மாசத்துலேயே வந்துருச்சு. அதனால இந்த காவும் வந்துருச்சு. ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் குறைவான ஃபேஸ், நல்லா ரோமன் ஃபேஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குலாபி பிங்க்கு எல்லாமே வர ஆரம்பிச்சது. இது வந்து ஒரு ஷஜீர் நம்ம ஒயிட் ஆசை வச்சிருக்காரு. இவர் ஷஜீர் பாய் ரொம்ப நல்வாழ்த்துக்கள். நீங்க பார்க்குறது ஜல்சலா வந்து அங்கே ஹைதராபாத் ஒரு ஷோ பண்ணுச்சு. நம்ம ஜல்சலா குட்டி முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த குட்டி வந்து ஒரு ஷோ பண்ணும்போது அங்கே எடுத்த ஒரு வீடியோ. அங்கே ஒரு போயிரும்போது வந்து அந்த ஜல்சலா கோட் ஃபார்ம் ஓனருக்கும் வாசித் பாய்க்கும் என்னுடைய நன்றிகள். நல்லபடியாக வளர்த்துருக்காங்க. இது குஜராத் இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் தெரியல, கரெக்டாக தெரியல. ஆனால் ஹைதராபாத் இருக்கு, குஜராத் போயிடுச்சுன்னு சொல்றாங்க, தெரியல எனக்கு ரொம்ப. இவங்க வந்து ஒரு சேலஞ்ச் வந்து பெங்களூர் அந்த ஷோவில் வந்து நாங்கள் கூட்டு போயிருந்தோம். முதல் ஃபர்ஸ்ட் ஷோக்கு நாங்கள் கூட்டு போயிருந்தோம். அங்கே வந்து எல்லாமே பார்த்து அசந்து போன ஒரு கிடா அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, அவருடைய நீளம், அவருடைய உயரம், அவருடைய காதோட நீளம், காதோட குவாலிட்டி, பஞ்சு, அவருடைய கலரு, எடுப்பான ஒரு போன சிங்கம் மாதிரி இருக்கும். அதே போல அந்த கூட்டத்தை அந்த கிடாங்கெல்லாம் பார்க்கும்போது சிங்கம் மாதிரி சிரிச்சு அந்த மாதிரி இருக்கிறதுனால அது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக அங்கே ஷோ பண்ணோம். அந்த ப்ரைஸ் வந்து காரை பார்த்து கூட கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை. அது அதை பற்றி நாங்கள் கவலைப்படல. இது வந்து இந்த யூடியூபர் அந்த வீடியோ எடுத்துட்டு என்னுடைய டீட்டெயில் கேட்குறாரு. என்கிட்ட டீட்டெயில் சொல்லுங்கன்னு சொல்றாரு. நீங்கள் எங்கிருந்து வரீங்கன்னு கேட்குறாரு. நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வரோம். இது போல என் பேர் பாலாஜி, என்னோட தம்பி வந்து ஸ்ரீனிவாசு, இவர் ஒஸ்மாட்டில் இருக்காரு. முதல்ல தான் முதல்ல தான் வந்து ஒரு சென்னை பேஸ் தான் பண்ணணும், இது பெங்களூர் பேஸ் தான் பண்ணணும்னு சொன்னதுனால நான் வந்து ஒஸ்மாட்டில் அவங்க சார்பாக தான் இதை களமிறக்கணும் அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். அவர் எவ்வளோ வயசாச்சுன்னு கேட்குறாரு. இதுக்கு நான் வந்து ஆக்சுவலாக அது வயசு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுன்னு சொன்னேன். அவங்களுக்கு புரியல. கடப்படம் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அவனுக்கு வந்து அஞ்சு வயசு.
சரிங்களா? அஞ்சு வயசு முடிஞ்சு ஆறாவது வயசு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அஞ்சு வயசு முடிஞ்சு வரும் இப்போ. அதனால இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க அந்த ஷோலே நிறைய பேர். மக்களோட மனசை வென்று வென்றது பிரைஸ் ஜெயிச்சு தான் வென்றது ரெண்டாவது மக்களோட மனசு வென்றது. இது அடுத்த குட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வச்சு பிறந்த குட்டி தான், சேனலோட குட்டி. ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, குலாபி ஃபேஸ் ப்ரௌன் ஆட்டுக்கு போட்டால் அதுக்கு நாசம் பண்ணாலும் இது ஃபேஸ் இதெல்லாம் ஒயிட்டா இருக்கு பாருங்க, கால் அளவுக்கு ஒயிட்டா இருக்கு பாருங்க, குலாபி குட்டி போடும். இந்த குட்டி வந்து தமிழ்நாட்டில் தான் கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டில் இது நல்லா இருக்கு. இது வந்து பத்தொன்பதுக்கு எட்டரை இருக்கு கால். இது நம்ம ராஜி வந்து அவருடைய நண்பர் ஒருத்தர் தான் கொடுத்து வச்சிருக்காரு. அங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நல்ல டெம்பர் கால் இருக்கு பாருங்க, நல்லா கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கே பார்த்தா புரியும். அடுத்த வீடியோ வந்து இப்போ வர வந்து இவன் வந்து நல்ல ஒரு நெஞ்சு அளவு கணம் ரொம்ப அதிகமாக இருக்கு. நமக்கு நல்லா ஊக்கமாக வளர்ந்தான். இவன் வந்து மூக்கன் பேர் கருப்பு மூக்கன் ஒரு பேர் வச்சிருந்தோம். இவன் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் கொடுத்தோம். இதுவும் தாகா கொடுத்து தாகா வந்து ஹைதராபாத் வச்சிருந்தாரு. இது வந்து குட்டி வந்து உயரமான குட்டி இல்லை. இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான முப்பத்தி ரெண்டு இன்ச்சு உயரம் உள்ள ஒரு ஆட்டில் கிராஸ் பண்ணோம். அது எப்படி குட்டி போடுது, எப்படி கிடா வளருதுன்னு பார்க்கறதுக்காக ஒரு ஆராய்ச்சிக்காக போட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா குட்டி வளர்ந்தது. இந்த வயசுல இப்போ நான் இப்போ இந்த ஸ்டேஜில் நாங்கள் அதை கொடுத்துட்டோம்.
அதாவது நேராக போய் எடுக்க முடியாத ஒரு வீடியோ இது. நம்ம தூரமாக இருந்தாங்க. ஸோ அவங்களால வாட்ஸ்அப்பில் வந்து நமக்கு அந்த வீடியோ சென்ட் பண்ணாங்க. அது அதை வச்சு ஒரு வீடியோ மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நேராக வர முடியல, உங்களோட வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோஸும் பண்ணி தரலாம். நம்ம Facebook page, WhatsApp channel, Instagram I D எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நல்ல வீடியோஸ் உங்கள் ஜாஃபர்.